Hi from K G S Tex Ilampillai. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் கேட்டுக்கிட்டே இருந்த காட்டன் சாரீஸ் தாங்க. வேல்தாரி ப்ளஸ் செக்குடு கட்டம் சாரீஸ் வந்து ரெடி ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு சேரீயுமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. ஹோல்சேல் ப்ரைஸுக்கே சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இந்த சேரீ வந்து வித் ப்ளவுஸோடு இருக்குது. ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்க போகிறோம். இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. சாரீஸ் செல் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. சேரீ ஒவ்வொன்றா இப்போ காட்ட போகிறேன், பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேரீ மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. வித் ப்ளவுஸுங்கிறதுனால இது சேரீயோட ப்ளவுஸு, சேரீயோட முந்தி டிசைன் கான்ட்ராஸ்டில் வந்துடும். பார்டர் என்ன கலர் இருக்கோ அதே மாதிரி கான்ட்ராஸ்டில் வந்துடும். பியூர் காட்டன் சாரீஸ், வேல்தாரி. உங்களுக்கு கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். கலர்ஸ் சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தாங்க. எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் கூட இருக்குது. சேரீ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான். நீங்கள் சிங்கிள் சேரீனாலுமே எடுத்துக்கலாம். உங்களுக்கு டபுள் சைடு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்குடு வந்துடும் உங்களுக்கு. சேரீயோட முந்தி, சேரீயோட முந்தி டிசைன், சேரீயோட ப்ளவுஸு, சேரீயோட ப்ளவுஸ் டிசைன், கலர்ஸ் எல்லாமே வந்து பாருங்க ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு வச்சிங்கன்னா சிங்கிள் சேரீ கூட நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு வாங்கிக்கலாம். யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலுமே பல்க் ஆர்டர் வேணும்னாலுமே நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். டிசைன்ஸ் அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். டிசைன்ஸ் கலர்ஸு உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் வேணும்னாலுமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.